கனடாவின் மொன்றியலில் ஒரு பெண்ணை மொட்டை மாடியில் இருந்து தள்ளிவிட்டு கொன்றதாக கூறப்படும் ஆணொருவர் மீது கொலை குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் ஜனவரி முதலாம் திகதி புத்தாண்டு தினத்தன்று காலை எட்டு மணியளவில் மொன்றியலில் உள்ள ஹோசலாகா மைசோனியூ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. முப்பத்தோரு வயதான குறித்த பெண் சந்தேக நபரின் முன்னாள் காதலி என போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் லாவலைச் சேர்ந்த முப்பத்தோரு வயது ஆண் ஒருவரை சந்தேக நபராக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார். அவர் பெண்ணை தள்ளிவிட முன்னர் மொட்டை மாடியில் இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் முற்றியுள்ளது. பின்னர் தள்ளிவிடப்பட்ட பெண் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர் கடந்த வியாழக்கிழமை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது பெண்ணின் மரணம் தொடர்பான குற்றச்சாட்டு ஆணவ கொலை குற்றச்சாட்டாக மாற்றப்பட்டது. இதேவேளை குறித்த சம்பவம் ஆண்டின் மொன்றியலில் நடந்த முதல் கொலை சம்பவம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.